தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மத்திய அமைச்சர் அரசியலிலிருந்து விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி, இவர் கேரளாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜகவின் ஒரே பாராளுமன்ற உறுப்பினர். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திருச்சூர் தொகுதியிலிருந்து அவர் தேர்வு செய்யப்பட்டார். மத்திய இணை அமைச்சராக உள்ளார். இவர் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு திரைப்படங்களில் நடிக்க முடியவில்லை. இருபத்தி ரெண்டு படங்களுக்கு நடிக்க ஒப்புக்கொண்டுள்ளார். நடிக்க அனுமதி கேட்டு மத்திய அரசிடம் விண்ணப்பித்திருந்தார். மத்திய அரசு நிராகரித்து விட்டது. இதனால் தன்னுடைய மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக சமீபத்தில் அறிவித்திருந்தார். ஆனால் ராஜினாமா செய்யவில்லை. இந்த சூழ்நிலையில் தான் அரசியலிலிருந்து விலகுவேன் என்று அறிவித்துள்ளார். கேரளாவில் எய்ட் எய்ம்ஸ் மருத்துவமனை வேண்டும். கேரளாவிற்கு மத்திய அரசு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வராவிட்டால் தான் அரசியலிலிருந்து விலகிவிடுவேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். ஏற்கனவே மத்திய அமைச்சர் பதவியிலிருந்து விலகுவேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். தற்பொழுது அரசியலிலிருந்து விலகுவேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். சுரேஷ் கோபியின் இந்த சர்ச்சை பேச்சு பாஜக வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.